வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள மானியம் அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி செய்தி. வாக்காளர் அட்டை அச்சிடும் பணிகள் ஆரம்பம். அரிசி பாரவூர்தி கவிழ்ந்து விபத்து. பங்களாதேஷில் இராணுவத்தினரை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். தென்னந்தோப்பு உரிமையாளர்களுக்கு உர மானியங்களை இந்த மாத இறுதி முதல் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி இதற்காக 5600 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் 5 ஏக்கருக்கும் குறைவான தென்னை விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரமானியங்களை வழங்குவதற்காக அரசாங்கத்திடம் 56,700 மெட்ரிக் டன் உரம் இருப்பதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2024 நவம்பர் மாதத்தில் வெள்ள நிலைமை ஏற்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான கொடுப்பனவுகளை விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. கமநல காப்புறுதி சபை அண்மையில் வெளியிட்ட அறிக்கையிலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 11ஆம் தேதியிலிருந்து 53,511 விவசாயிகளுக்கு 61,071 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கான 952 மில்லியன் ரூபாய் நிதி அவர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை அச்சிடும் பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. இதற்கான விவரங்கள் நேற்றைய தினம் முதல் மாவட்ட செயலகங்களினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி இன்று அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டாரவளை திக்ராவ பகுதியில் வாகன விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அரிசி ஏற்றி சென்ற பாரவூர்தி ஒன்று வீதியை விட்டு விலகியதில் இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் உதவியாளர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். எதிரே வந்த வாகனம் ஒன்றுக்கு வழிவிடும் போது சாரதியால் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி பாரவூர்தி கவிழ்ந்துள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேச இராணுவம் அரசியலில் தலையிடுவதாக குற்றஞ்சாட்டி மாணவர்கள் தலைமையிலான புதிய அரசியல் கட்சி இராணுவத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் வங்காளதேசில் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்கள் ஒன்றிணைந்து தேசிய குடிமக்கள் கட்சி என்ற புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்தனர். இந்த நிலையில் பங்களாதேஷ் அரசியலில் அந்நாட்டு இராணுவம் குறுக்கிடுவதாக அக்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். தேசிய குடிமக்கள் கட்சியின் தலைவர் ஹஸ்னத் அப்துல்லா இது தொடர்பாக தன் சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை இந்தியாவின் ஆதரவுடன் மறுசீரமைக்கப்பட்ட புதிய கட்சியாக செயற்படுத்துவதற்கு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்விடயம் தொடர்பாக கடந்த 11ஆம் தேதி தங்களை அழைத்து இராணுவத்தினர் கலந்துரையாடினர் என அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இராணுவத்தினர் அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து மட்டுமே தங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டும். நாட்டிற்குள் நுழைந்து அரசியலில் தலையிடக்கூடாது. அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பங்களாதேஷ் இராணுவத்தினரை எதிர்த்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.